அனைவருக்கும் வணக்கம். அதிகாரத்தை அடைவதற்கான நான்காவது விதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான்காம் விதியோட முக்கியமான அம்சம் என்னன்னா, தேவைக்கு குறைவாக பேசுங்கள். தேவைக்கு குறைவாக எப்படிங்க பேச முடியும்? நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை சுருக்கமாக சொல்லணும். அதிகமாக பேசும்போது நம்மளுடைய ஐடியா இருக்குல்ல, நம்ம என்ன ஐடியா வச்சுருக்கிறோம், நம்ம யார், நம்ம பின்புலம் என்ன, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சொல்லிடுவோம். அதனால் எப்பவுமே நம்ம மற்றவங்க கிட்ட பேசும்போது என்ன தேவையோ அதுக்கு சுருங்க சொல்லணும். ரொம்ப விளக்கமாக சொல்கிறோங்கிற பேரில் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம், பேசிகிட்டே இருந்தோம்னா நம்மளை வந்து மட்டம் கட்டி பேசுவாங்க. இன்னும் நம்மளை பற்றி ஏதோ ஏதோ கட்டுக்கதைகள் வந்து அவிழ்த்து விடுவாங்க. அதனால் நம்ம வந்து அதிகாரத்தை அடைவதற்கு முக்கியமான விஷயமே வந்து பேச்சை கட்டுப்படுத்தணும். தேவையான இடத்துல மட்டுமே பேசணும். தேவையில்லாத இடங்களில் நம்ம மௌனம் தான் காக்கணும். மௌனம் வந்து பலரையும் மிரள வைக்கும், பயம் கொள்ள செய்யும். நீங்கள் அதிக நேரங்களில் மௌனமாக இருக்கும் பொழுது உங்களை பார்க்க வரக்கூடியவர்கள் அல்லது உங்களை சந்திப்பவர்கள் உங்களை பார்த்து மிரளுவாங்க. நீங்கள் யார், நீங்கள் பாம்பேயில் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு ரஜினியை பார்த்து பாட்ஷா படத்தில் அவரோட தம்பி கேட்பார்ல, இதே மாதிரி வந்து உங்களை பார்த்து மற்றவங்க கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சொற்களை சுருங்க சொல்லி மௌனத்தை அதிகமாக கடைப்பிடிச்சிங்கன்னா அதிகாரத்தை வந்து நம்ம ஈஸியாக வந்து கைப்பற்ற முடியும். முக்கியமான விஷயம், அதிகமாக பேசும்போது நிறைய பாதகங்கள், நமக்கு எதிரான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய நேரங்களில் பேசும்போது நம்ம வந்து நம்மளை அறியாமலேயே நிறைய வார்த்தைகளை விடுவோம். சில சமயம் நம்ம வந்து முட்டாள்தனமான வார்த்தைகளை கூட விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து பார்ப்பவர்கள், நம்மளுடைய பேச்சை கேட்பவங்க வந்து நம்மளை வந்து இவன் வந்து ஒரு முட்டாள் அப்படின்னு எடை போட்டுருவாங்க. அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இடம் கொடுக்காம இருக்கணும்னா பேச்சை குறைத்து நம்மளுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வேலையில் தான் நம்ம தீவிரம் காட்டணும். முக்கியமான ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. பேச்சை எப்படி கட்டுப்படுத்தணுன்றதுக்காக ஒரு கதை. 1825 ரஷ்யாவை வந்து ஜார் மன்னன் வந்து ஆட்சி செய்தான். அப்போது டிசம்பர் புரட்சி வெடிச்சது. அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கின தலைவன் ஒருத்தனை ஜார் மன்னன் வந்து கைது செஞ்சான். கைது செஞ்சு நம்மளுடைய ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படுது, இந்த போராட்டத்தை வந்து ஒடுக்கணும்னா இவனை வந்து தூக்கிலிட்டாதான் முடியும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. தூக்கிலிடுறதுக்கு தேதி குறிக்கிறாங்க. தேதி குறிச்சிட்டு அந்த தலைவனை தூக்கு மேடைக்கு கொண்டு போய் நிறுத்துறாங்க.
தூக்கு மேடைக்கு நிறுத்திட்டு தூக்கு கயிறுலாம் மாட்டுறாங்க. மாட்டிட்டு தூக்கு போடுறதுக்கான மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. மிஷின் ஆப்ரேட் ஆகுது. ஆனால் தூக்கு மாட்டினதுமே அந்த கயிறு பட்டுன்னு அறுந்து விழுது. அவர் தடார்னு கீழே விழுந்து கையெல்லாம் உடம்பெல்லாம் சிராய்ப்பு, சட்டையை போட்டிருந்த துணியெல்லாம் வந்து தூசி படிஞ்சது. அப்படியே எழுந்திருக்கிறார் அந்த தலைவர். எந்திரிச்சு தான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து ஒருத்து குரல் எழுப்புறார். பார்த்தீங்களா, இந்த ரஷ்யாவோட நிலைமை இதுதான், ஒரு கயிறை கூட செய்யறதுக்கு இந்த ரஷ்யாவில் வந்து சரியான நபர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டுட்டு இருந்த அங்கே இருந்த தூதுவன் வந்து ஓடோடி போயிட்டு இதை மன்னர்கிட்ட சொல்கிறான். மன்னர்கிட்ட சொன்னதுமே மன்னருக்கு எரிச்சல் அடைகிறார். இருந்தாலும் அந்த காலத்தில் என்ன வழக்கம்னா, இந்த மாதிரி தூக்கு போடும்போது யாராச்சும் உயிர் பிழைச்சாங்கன்னா இது வந்து அவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்தது. அதை நினைச்ச ஜார் மன்னன் இவனுக்கு வந்து மன்னிப்பு கொடுக்கறதுக்காக மன்னிப்பு ஆணையில் கையெழுத்து போடுறதுக்கு தயாராக இருந்தார். அப்போ ஒரு சமயம் யோசிச்சு அந்த தூதுவன்கிட்ட கேட்டார், அந்த தலைவன் என்ன ஏதாவது சொன்னானா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமாங்க சொன்னான், ஒரு தூக்கு கயிறு தயாரிக்கிறதுக்கு கூட ரஷ்யா லாய்க்கு இல்லை அப்படின்னு சொன்னான். அப்படின்னுமே இதை வந்து நம்ம மாற்றி ஆகணும். என்னது, அந்த தலைவன் சொன்ன கருத்தை வந்து மாற்றி ஆகணும், நாளைக்கே அவனுக்கு மறுபடியும் தூக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் உத்தரவு போடுறாரு. மறுநாள் வந்து அந்த தலைவனுக்கு தூக்கு மேடையில் புதிய கயிறு மாட்டப்பட்டு தூக்கு ஏற்றுறாங்க. இந்த முறை அவர் வந்து தூக்கு மாட்டப்பட்டு இறந்து போகிறார். இந்த கதையோட முக்கியமான அம்சம் என்னன்னா, அவர் வந்து தூக்கு கயிறுல இருந்து தப்பிச்சு கீழே விழுறாரு. விழுந்தவர் அமைதியாக தப்பிச்சோம் பழிச்சோன்னு போகாம தேவையில்லாமல் ரஷ்யாவில் செய்யக்கூடிய தூக்கு கயிறுனால வந்து ஒரு தூக்கு கூட ஒழுங்காக போட முடியல, ஒரு கயிறு கூட செய்யறதுக்கு இந்த நாடு லாய்க்கு இல்லை அப்படின்னு வார்த்தையை விட்டத்தின் மூலமாக அவருடைய உயிரையும் விட்டார். இது ஒரு உதாரணம். இது போல் பல உதாரணங்கள் இருக்கு. வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து தேவையில்லாத இடங்கள்ல பேசும்போது நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் அதிகாரத்தை அடையணும்னு நம்ம முடிவு செஞ்ச பிறகு வார்த்தைகளை அடக்கி குறைந்த அளவில் பேசி மௌனங்களை அதிகப்படுத்தும் போது நாம் அதிகார பீடத்தை அடைந்தே தீர்வோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.